Hi friends, welcome to our channel. இன்றைக்கி பிறந்த நாள், கல்யாண நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கி போல் என்றைக்கும் நீங்கள் சந்தோஷமாக இருக்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் வந்து உருளைக்கிழங்கு வச்சு சப்பாத்திக்கும் சாதத்துக்குமே சாப்பிட்ற மாதிரி ஒரு குழம்பு தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி காஞ்ச மிளகா, கடுகு, கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டு தாளிச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 தக்காளி, மீடியம் சைஸ் 2 தக்காளி, மீடியம் சைஸ் 4 வெங்காயம், ஒரு 4 பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுறலாம். அடுத்து வந்து ஒரு சின்ன சைஸில், மீடியம் சைஸில் வந்து உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட போட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியாக செய்கிறது. டக்குன்னு வந்து சப்பாத்தியோ சாதமோ வச்சுட்டா டக்குன்னு இந்த குருமாவை செஞ்சு சாப்பிட்லாம். ஈஸியான ஒரு குழம்பு, நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று கலந்து விட்டுட்டு தேவையான அளவு இந்த உருளைக்கிழங்கு வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ அதுக்கு தேவையான அரைப்பும் சேர்த்துடலாம். நம்ம என்னென்னு வச்சா மிக்சி ஜாரில் வந்து ஒரு அரை மூடி தேங்காய், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், இது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சமாக தண்ணி விற்று நல்லா நெய்ஸாக அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. இப்போ இந்த அரைச்சதை வந்து நம்ம உருளைக்கிழங்கோட சேர்த்துட்டு கிளறி விட்டுறலாம். தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து கரம் மசாலா சேர்க்கல, அதுக்கு பதிலாக தான் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிட்டேன். எங்களுக்கு கரம் மசாலா அவ்வளோ பிடிக்காது. இப்போ வந்து உப்பு பத்தலை, கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாத்தையும் கலந்து விட்டு நல்லா கொதி வந்ததும் இறக்கி வச்சிடணும். சுவையான உருளைக்கிழங்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்திக்கும் சாதத்துக்கும் ஏற்றது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.